வணக்கம். என் இரத்த உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல், அதாவது பெண்களின் பாதுகாப்பு. பெண் குழந்தைகளை முதல்ல பார்ப்போம். பெண் குழந்தைகள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். அதுக்கு என்னென்ன வேணும்னா, பெற்றோர்கள் பள்ளிக்கு செல்லும்போது உடன் செல்லுங்கள். இரண்டாவது, அக்கம் பக்கத்து வீட்டில் விளையாடும் பொழுது அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேணும். பாதுகாப்பாக இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் சில நயவஞ்சகர்களும் இருக்கிறார்கள். நான் ஒருத்தர் இரு இரண்டு பேரை சொல்கிறேன், இருக்காங்க. நடந்தது அதுக்கு தான் சொல்கிறேன். நேற்றே சொன்னேன்னு நினைக்கிறேன். அவர்களுக்கு நல்லது கெட்டது, அதாவது குட் டச் பேட் டச் சொல்லிக் கொடுங்க. கம்பல்சரி சொல்லிக் கொடுங்க, சரிங்களா? இரண்டாவது, மாணவிகளுக்கு, அதாவது கல்லூரி மாணவிகளுக்கு, என் சகோதரிகளுக்கு, அவர்களுக்கு தனியாக செல்லக்கூடாது. தயவுசெய்து தனியாக செல்லாதீங்க. பெற்றோர்களோடு போங்க, சகோதரர்களோடு போங்க, தப்பு இல்லை. ஏனால் பாதுகாப்பு முக்கியம். ஒரு விஷயத்தை இழந்துட்ட விட்ட பிறகு எதுவும் கிடைக்காது, சரிங்களா? அதனால் தயவுசெய்து ஆடையிலையும் நீங்கள் தயவுசெய்து கவனம் செலுத்துங்க. நான் எல்லாரையும் சொல்லலை, என் சகோதரிகளை தான் நான் உரிமையாக சொல்கிறதுனால சொல்கிறேன். அதனால் ஆடையில் கவனம் செலுத்துங்க. யாராவது, அதாவது உங்கள் காதலனோ இல்லை தெரியாத முகத்தில் முகம் இருக்கிறவங்க நீங்கள் போக மாட்டீங்க, சுதந்திரமாக இருப்பீங்க. அண்ணன் கூப்பிட்றாங்க, அப்பா கூப்பிட்றாரு, அங்கே இருக்கார், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா தயவு செய்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விட்டு போங்க. அதே போன்று காதலர் கூப்பிட்டானா தனியாக போகிறீங்க, அங்கே நயவஞ்சகர்கள் தண்ணி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால் பெரிய மிகப்பெரிய ஒரு ஆபத்தும் இருக்கும், சரிங்களா? அதனால் தயவுசெய்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. முதியவர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், தயவுசெய்து யாராவது க காசு தராங்க, நகையை கொடுங்க, நகையை போட்டுன்னு வராதிங்க, அங்கே காசு கொடுக்குறாங்க, நகை பார்த்தாங்கன்னா காசு கொடுக்க மாட்டாங்க, அதனால் கா நகையெல்லாம் என்கிட்ட கொடுங்க, நான் இட்டுன்னு போகிறேன்ட்டு ரோட்டில் விட்டுட்டு போயிடுவாங்க. இது நடந்தது, அதனால் சொல்கிறேன். தயவுசெய்து பெண் குழந்தைகளும் சரி, மாணவிகளும் சரி, அதான் சகோதரிகளும் சரி, அம்மா தாய்மார்கள் அனைவரும் சரி, நகைகளை தயவு செய்து அதிகமாக போடாதீர்கள். பாதுகாப்பாக இருக்கும்போது போட்டுக்கலாம், தப்பு இல்லை. உடன் ஒரு பத்து பதினஞ்சு பேர் சொந்த பந்தங்கள் இருக்கும்போது போட்டுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் தனியாக செல்லும்போது தயவு செய்து போடாதீர்கள், அது நல்லது. அதே போன்று தமிழக அரசாங்கத்திற்கு தமிழ்நாடு தேவர் பேரவை சார்பில் ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.
அனைத்து பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளிலும் தயவுசெய்து காவல்துறையை ஒருவரை பணி நியம நியமனம் செய்யுங்கள். அப்போதான் இன்னும் பாதுகாப்பாக இருக்கும். ஏனென்றால் பள்ளிகளில் நடக்கிறது. அதனால் தயவுசெய்து காவல்துறையை அனைத்து கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் ஒருவரை நியமியுங்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும், பாதுகாப்பாகவும் இருப்பார்கள். நன்றி. தமிழ்நாடு தேவர் பேரவை மாநில பொருளாளர் மயிலை முத்துப்பாண்டி தேவர்.